வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை அவல் தாளிப்பு எப்படின்ட்டுன்னு பார்க்கலாம். நல்ல ஹெல்த்தியான சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ஒரு டிஷ்ஷு. ஒருத்தருக்கு சாப்பிட்றப்ப சமையல் பண்ணுறப்ப கொஞ்சம் இது செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணும். அதுலேயே வந்து ஹெல்த்தியாக ஈஸியாக பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு பார்க்கலாம். நான் வந்து சகப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் வந்து யூஸ் பண்ணுங்க. அவல் வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறி இருக்கும். சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும். இது நல்லா வந்து கொஞ்சம் திக்கான அவல், இந்த சன்னமாக வாங்குவோம்ல அந்த அவல்னா வந்து ஈஸியாக சீக்கிரம் ஊறிடும். கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள், அதனால ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி எடுக்கும். சுடுதண்ணி இல்லைன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஊறிடும். முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்திருக்கேன், சும்மா ஒரு அரை கைப்பிடி அளவு. கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து வெங்காயம், ஒரு வரமிளகாய். இந்த ஒருத்தருக்கு சமைக்கிறது இருக்கு பாருங்க, உலகத்திலேயே பெரிய ஒரு தலைவலி. சாப்பிடணுமானே ரொம்ப தோணும். அதுக்கு வந்து சமைக்கணும், அதுவும் ஹெல்த்தியாக சமைக்கணும், இப்படியெல்லாம் இருக்கிறப்ப நம்ம என்ன யோசிக்க வேண்டியதாக இருக்குன்னா, இதோ வீட்டில் சின்ன கார்டனு, இதை முருங்கைக்கீரை மரம் பாருங்க, ஹைட்டில் போயிடுச்சு, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஹைட்டில் போயிடுச்சு. கீழே வந்து இந்த மாதிரி சின்னதாக கொஞ்சம் கீரைங்க இருக்குது. நம்ம அதில் கொஞ்சம் ஒடிச்சிட்டு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரம், அவங்களும் வந்துட்டு இருக்கிறாங்க இப்போதான் நல்லா. இவங்கள கொஞ்சம் ஒடிச்சிட்டு இப்படிதான் ஹெல்த்தியாக சேர்த்திக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் சின்ன இடம் இருக்கிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் வச்சு விடுங்க. இப்படி கொஞ்சமாக முருங்கைக்கீரையெல்லாம் எடுத்து சமைக்கிறோம் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வீட்டு கீரை வந்து இருந்துச்சுன்னா நல்லா யூஸ் ஆகும். முருங்கைக்கீரை போட்டு அவல் தாளிப்பு எப்படின்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சட்டி காஞ்சிருச்சு. ஒரு முக்கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த ஸ்பூன் அளவில் கடுகு உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். எந்த சமையல்லையுமே கடுகு வந்து நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம், வரமிளகாய் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஒருத்தருக்கு சமையலுங்கிறங்காட்டி ரொம்ப கம்மியாக தான் போடுறேன். பெருங்காய பவுட்ரு கொஞ்சம். கண்ணாடி பதம் வரட்டும். கீரை போட்டுக்கலாம். இப்போ வந்து கீரை போட்டுக்கலாம். ஹெல்த்தியாக ஈஸியாக டேஸ்டியாக சூப்பராக வந்து ஒரு அவல் தாளிப்பு வந்து அவல் போட்டுக்கலாம்.
ஃப்ளேம் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கலாம். கீரை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் கீரை அதிகமாக ஆட் பண்ணுங்க. வெங்காயமும் அதே மாதிரி தான், கொஞ்சம் அதிகமாக கூட ஆட் பண்ணிட்டா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். எனக்கு இந்த அளவு போதுங்கிறங்காட்டி நான் வந்து இந்த அளவு ஆட் பண்ணியிருக்கேன். தனித்தனியாக ஒவ்வொன்றும் செஞ்சு ஒரு நல்ல விஷயம் ஆட் பண்ணுறப்ப டைம் எடுக்கும். முருங்கைக்கீரை தனியாக செஞ்சு சாப்பிட்ணும், சிகப்பு அவல் நல்லதுன்னு தனியாக சாப்பிடணும் அப்படிங்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு டிஷ் பண்ணுறப்ப சத்துக்களும் சேரும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை நல்லா எண்ணெயில் வதக்கிடுறங்காட்டி நல்லா கரெக்டாக இருக்கும் சாப்பிட. நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு இருபது செகண்ட் வந்து மூடி வச்சிடலாம். இந்த கரண்டியோடு சேர்த்து வச்சு மூடி வைக்கலாம். ஒரு இருபது செகண்ட் கழிச்சு பார்க்கலாம். இது இப்போ பார்க்கலாம். வந்து கரெக்டாக நல்லா வெந்திருக்கும். கரெக்டாக வெந்துருச்சு. உப்பு மட்டும் லைட்டாக பத்தலை, உப்பு மட்டும் நான் லைட்டாக ஆட் பண்ணுறேன். நான் வந்து உப்பு கரெக்டாக போட்டு சாப்பிடுவேன், கம்மியும் போட மாட்டேன் அதிகமும் போட மாட்டேன். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இனிப்பு அவல் வந்து கொஞ்சம் வந்து கால் டம்ளருக்கும் பாதி பால் ஊற்றி ஊற வச்சிருந்தேன். இனிப்பு கொஞ்சம் செஞ்சிடலாம். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு அவல் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் கழுவிடுங்க. ரொம்ப தின்னான அவல்னா வந்து அப்படியே ஊற வைக்கலாம், இல்லாட்டி ஒரு ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. தண்ணி அளவாக ஊற வைங்க, ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற வைங்க. இது வந்து இப்போ நம்மளுக்கு இனிப்பும் ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான சிகப்பு அவல் இனிப்பு அவலும் ரெடி. ரெண்டுமே நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை அவல் தாளிப்பு சாப்பிட்றதுக்கு முன்னாடி Chettinadu கொடியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். கருவேப்பிலை இருக்கு இல்லையா, கருவேப்பிலையை வந்து அரை கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மிக்சியில் வந்து ஒரு திருப்பி திருப்பிடுங்க. அப்படி இல்லாட்டி அந்த நுணுக்கிற கல் இருக்கு இல்லையா, அதில் சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு நல்லா ஒரு கிளாஸ் மோர், ஒரு கிளாஸ் மோரில் கொஞ்சமாக வந்து உப்பு, இந்த கருவேப்பிலையை வந்து போட்டு நல்லா அதை வந்து ஆற்றிருங்க. ஆற்றிட்டு வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அது குடிக்கிறப்ப நல்லா உடம்புக்கு நல்ல இரும்பு சத்து சேரும், முடி வந்து நல்லா வளரும். கருவேப்பிலை இப்படி வந்து சேர்த்துறப்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து அரைச்சி அதை அப்படியே முழுங்க சொன்னாலாம் வந்து அது பண்ண மாட்டோம். காட்டன் துணியோ அல்ல ஜல்லடையிலையோ வடிகட்டிட்டு அது குடிக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த திப்பி ஆட்டம் இல்லாமல் அப்படியே இருக்கும். இந்த தரு தருன்னு அந்த திப்பி ஆட்டம் இருக்குல்ல, அது இல்லாமல் நல்லா இருக்கும். இப்படி இப்படி செஞ்சு குடிக்கிறப்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. கீரையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து வெங்காயத்தோட வதக்கறங்காட்டி கரெக்டாக இருக்குது. தண்ணி நம்ம ஊற்றாமல் இருக்கிறோம், இல்லை கீரை வெந்தமாக இருக்குமா, இல்லை லூஸ் மோஷன் என்ன ஆயிக்குமா, இந்த மாதிரி எல்லாம் கவலையே வேண்டாம். கீரை வந்து நல்லா வெங்காயத்தோடு நம்ம ஃபஸ்ட்டே வதக்கிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து அவலெல்லாம் போடுறோம். அப்படி இது பண்ணுறப்ப கீரை வந்து கரெக்டாக வெந்துடுது. நல்ல ஒரு டேஸ்ட்டு, நல்லா இரும்பு சத்தும் அதிகம். சிகப்பு அவல் வந்து உடம்புக்கு நல்லது. அது போக நீங்கள் எந்த அவல் இருந்தாலுமே அதில் வந்து இப்படி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து ஈஸியாக குழந்தைகளே நம்ம சாப்பிட வைக்க முடியும். முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா வந்து இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக போடுறதுனால போடலாம். இது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் அதிகமாக கூட வந்து போட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். டாட்டா.